ரெண்டாயிரம் வருஷமா நடக்காத தீர்க்க தரிசனம். எருசலேம் தலைநகரா மாறும்னாரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மாறுச்சு. நம்ம காலத்துல நடந்த தீர்க்க தரிசனம். அப்ப நம்ம காலத்தை பத்தின தீர்க்க தரிசனமும் பைபிள்ல இருக்குல்ல. இவனுக்கு அந்த உணர்வு வராது, அது நம்ம காலத்துதுன்னு வராது. அது நடக்கும், ஒத்துக்கிறோம், முடிஞ்சிருச்சு, ஒத்துக்கிறோம். ஏன்னா தேவன் எப்படிப்பட்டவர்? கிருபை உள்ளவர். ஒண்ணு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தேவன் ஒரு பக்கம் தான் கிருபை உள்ளவர், இன்னொரு பக்கம் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் கிருபையா இருப்பாரு, அதே நேரத்துல வார்த்தையை நிறைவேற்றவும் செய்வார். உங்களுக்கு புரியுதா? கிருபையாவும் இருப்பாரு, அதனால அவர் வார்த்தையை நிறைவேற்றாம போகவும் மாட்டாரு. அப்புறம் கிருபைனா என்னங்க? அவர் சொன்ன வார்த்தை நடக்கும், அதுக்கு நடுவுல நீங்களும் நானும் பாதிக்காம பார்த்துப்பாரு, அதுக்கு பேர் தான் கிருபை. இதெல்லாம் நடக்கும். இப்ப நமக்கு என்ன தெரியுமா, விசுவாசிகளுக்கு ஊழியக்காரங்களுக்கு என்ன என்ன இப்ப என்ன தெரியுமா, அதெல்லாம் நடக்கவே கூடாது. கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அதெல்லாம் நடக்க விட மாட்டார். வந்துச்சா இல்லையா? இன்னொரு கூட்டம் என்ன தெரியுமா, நினிவேக்கு இறங்கின தேவன் எனக்கும் இறங்குவார். நான் இப்போ ஒத்துக்கிறேன், நினிவேக்கு இறங்கினவர் நமக்கு என்ன செய்வாரு? இறங்குவார். நீங்க நினிவே ஜனங்க மாதிரி ஜெபம் பண்ணீங்களா? நினிவே ஜனங்க மாதிரி ஜெபம் பண்ணா தானே அவர் இறங்குவாரு. நினிவே ஜனங்க இரவும் பகலும் நாற்பது நாள் ரட்டு உடுத்தி சாம்பல்ல உட்காந்து புசியாமலும் குடியாமலும் இருந்தா, நீங்க ரட்டு உடுத்த வேணாம், சாம்பல்ல உட்கார வேணாம், புசியாமலும் குடியாமலும் மட்டும் இருங்களேன். உங்களால நாலு மணி நேரம் முடியுமா? நாற்பது நாளுக்கு சொல்றீங்களே, நாலு மணி நேரம் முடியுமா? மூணு மணி நேரம் உபவாச ஜபத்துக்கே சாப்பிட்டு வரிய முடியும் போது சாப்பாடு போட்டுறாங்க. நடுவுல மூணு மணி நேரம் உபவாச ஜபம். இதுக்கு போஸ்டர் வேற, விசேஷித்த உபவாச கூடைக்கு வரும்படி உங்களை அன்புடன் அழைக்கிறோம், முடிவிலே உணவு வழங்கப்படும். போட்டா தானே வரீங்க. இதுல வேற நீங்க ஏன் நினிவே ஜனங்களை கூப்பிடுறீங்க? அவன் ஒரு புறஜாதி ராஜா, அவனுக்கு ஒரு பயம் வந்துச்சு. அவன் நாற்பது நாள் அவன் எப்படி சட்டம் போட்டான் தெரியுமா? ஆடு மாடு கூட தண்ணி குடிக்க கூடாதுன்னா, நீங்க ஆடு மாடு தண்ணி கொடுக்காம இருப்பீங்க. நீங்க வேணா கூட உபவாசம் இருப்பீங்க, பிள்ளைகளுக்கு பால் பாட்டில் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவீங்க, பிஸ்கெட் பாக்கெட்ல இருந்து எல்லாம் எடுத்துட்டு வந்துருவீங்க. நாம இருக்கலாம், நம்ம பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, பிள்ளைகள் பாவம் இல்லையா? அப்ப நினிவே ஜனங்களை பத்தி பேசாதீங்க, பேசுனீங்கன்னா வாயிலே அடிப்பாரு. இப்படி ஒரு சம்பவம் கடந்த நூற்றாண்டு இருநூறு வருஷத்துல கிடையவே கிடையாது. இத்தனை கோடி பேர் செத்து போயிருக்கிறாங்க, நம்ம கண்ணுக்கு முன்னாடி போச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இவ்வளோ நடந்துச்சே, உங்களுக்கு ஒரு உலகத்தானுக்கு இருக்கிற உணர்வு உங்களுக்கு வந்துச்சா? உலகத்தான் என்ன சொன்னா, ஒரு வயசானவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? காலம் முத்தி போச்சு, கடைசி காலம் ஆகி போச்சு, உலகம் என்ன செய்ய போகுது, அழிய போகுது அப்படின்னு. இது அவங்க வேதத்துல இல்லை, நம்ம வேதத்துல இருக்கு. முடிவு காலத்துல இப்படி ஒரு கொள்ளை நோய் வரும்னு இயேசு சொன்னாரு, இப்படி ஒண்ணு வரும்னு சொல்லி பைபிளும் சொல்லுது. உங்களுக்கு எங்க போச்சு உணர்வு?
இப்படி ஒன்று நடந்துச்சே, ஏதாவது தோணுச்சா உங்களுக்கு? இப்படி ஏன் நடக்குது, இவ்வளோ பெரிய சம்பவம் ஒன்று நடக்குதுன்னு தோணுச்சா? ஏதாவது தோணவே இல்லை பாருங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்றார் மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல, நோவா காலத்துல ஜனங்க எப்படி இருந்தாங்களாம்? வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் அளவும் எப்படி இருந்தாங்களா? உணராது இருந்தார்கள். இப்ப அந்த உணராது இருக்கிற கூட்டம் தான் இருக்குது. என்ன நடந்தாலும் உணர்வு இல்லை. இந்த கொரோனா இந்த பூமியில எவ்வளவு நாள் எமர்ஜென்சி தெரியுமா? எமர்ஜென்சின்னு எவ்வளவு நாள் தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசம் வரைக்கும். மே மாசத்துல யூஎன் என்ன சொல்லிருச்சு? கொரோனா எமர்ஜென்சியை நீக்கிருச்சு, இனிமேட்டு கொரோனா சீரியஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த இடைப்பட்ட காலம் எவ்வளவு தெரியுமா? மூன்றரை வருஷம். எவ்வளவு நாள்? பைபிள்ல உபத்திரவ காலம் எத்தனை வருஷம் தெரியுமா? மிக முக்கியமான ஆண்டவர் வாதிக்கிற காலங்கள்லாம் கவனிச்சு பாருங்க, மூணரை வருஷம். அது எலியா காலத்து பஞ்சமா இருக்கட்டும், பன்னிரெண்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விஷயத்துல ஸ்திரீயானவள் ஓடி போகிறதா இருக்கட்டும், ஸ்திரீயானவள் பறந்து போகிறதாக இருக்கட்டும், எல்லாம் எடுத்து பாருங்க, மூணரை வருஷம் மூணரை வருஷம் மூணரை வருஷம் தான். சரி, பைபிள்ல இல்லாம இருக்கட்டும், இப்படி ஒரு மூணரை வருஷம் நமக்கு முன்னாடி போயிருக்குது, ஏதாவது உணர்வு வந்துச்சா கொஞ்சமாவது? ஐயோ, பைபிள்ல சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு மூன்றரை வருஷம் நம்ம காலத்துலயும் நடக்குதே. அங்க ஆண்டவர் கேட்கிறாரு, மூன்று வருஷத்து பஞ்சமோ மூன்று வருஷத்து மூன்று ஆள் கொள்ளை நோயோ, அதே மாதிரி நம்ம காலத்துல ஒரு மூன்றரை வருஷம் நடந்திருக்குதே. உணர்வில்லாத இருதயம் வந்து போச்சு நமக்கு. அதை பத்திலாம் ஒன்றும் இல்லை. கொரோனா வந்த உடனே ஒரு ஆண்டவரே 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 ஆண்டவரே, சரியான உடனே போயிட்டு வாங்க ஆண்டவரே, அவ்வளோதான். உணர்வில்லாத இருதயம். ரெண்டாவது முத்திரை நம் கண்களுக்கு முன்பாக என்ன இருக்குது? உடைஞ்சு போயிருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. ஒரு கூட்டம் இதெல்லாம் இல்லைன்னு உங்களை வஞ்சிக்குது. இல்ல, பெரிய விஷயமே என்ன தெரியுமா? ஒரு விஷயம் பைபிள்ல சொன்னது நடக்கும்போது அது சபைக்கு தெரியாம இருக்குது பாருங்க. அத மாதிரி மோசமான விஷயம் வேற ஒண்ணுமே இல்ல. கர்த்தர் சபைக்கு தெரியப்படுத்த விரும்புகிறார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன். ஆனா ஏன் காதுள்ளவன்ற வார்த்தையை போறார் தெரியுமா? அவர் சொல்ல விரும்புறாரு. உட்கார்ந்து இருக்குது, காது இருக்குதா? கேட்கிற காது வேணும்ல. கேட்கிற காது நமக்கு ஒண்ணு வேணும் இல்லையா? நல்லா கவனிங்க. அப்போ என்ன வேணும்? கேட்கிற காது வேணும். அது ஆண்டவர் அதனால தான் சொல்றார், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். இன்னைக்கு சபை இதை தெரிஞ்சுக்கிட்டு சபை போய் யாருக்கு சொல்லணும்? உலகத்துக்கு சொல்லணும். இப்படி ஒரு காரியம் வரப்போதான், ஆயத்தப்படுங்க. நல்லா பாருங்க, நினிவேவாக இருக்கட்டும், மோவாபாக இருக்கட்டும், அல்லது எருசலேமாக இருக்கட்டும், எல்லாருக்கும் பாருங்க தேவன் தீர்க்கதரிசியில அனுப்புவார், போய் சொல்லு. சோதோமுக்கு கூட ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? லோத்துவை அனுப்பி வச்சாரு. எல்லாரையும் அனுப்புவார் ஆண்டவர். ஆண்டவர் முன்னெச்சரிக்கை கொடுக்காம என்ன பண்றது இல்ல, எந்த ஒரு நியாய தீர்ப்பையும் கொடுக்கறது இல்ல. ஒரு உலகத்துல இது வரப்போகுதுன்னா கூட கர்த்தர் என்ன பண்றாரு தெரியுமா? ஒரு முன்னெச்சரிக்கை கொடுக்கிறார். பூமி அதிர்ச்சி வர மாதிரி இருக்குது, சுனாமி வர மாதிரி இருக்குது, கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்றாங்க. ஆண்டவர் முன்னெச்சரிக்கையா சொல்றாரு. ஆனா கேட்கணுமே.
நம்ம இன்னும் என்ன பண்ணிட்டோம் தெரியுமா? அந்த கிருபையின் காலத்துல கிருபையை மிஸ்யூஸ் பண்றோம். ஆண்டவர் நடத்த மாட்டார், அப்படிலாம் நடக்காது, அப்படிலாம் வாய்ப்பே இல்லை. யோசித்து பாருங்க, நம்ம கண்ணுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் பத்து கோடி பேரா சேர்த்துருக்கணும் இந்த மூணு வருஷத்துக்குள்ள. எவ்வளவு பெரிய மரணம் பாருங்க. நம்ம இதை எதையாவது சீரியஸா எடுத்துக்கிட்டோமா? ஆனா அது இருக்கும் போது அப்படியே சீரியஸா இருந்தோம். அப்படியே வீடு வீடா மரணம் வருது, கொத்து கொத்தா சாவறாங்கன்னா போது கொஞ்சம் சீரியஸ். அப்புறம் திருப்பி இந்த இஸ்ரவேல் ஜனங்க நியாயாதிபதிகள்ல போய் வாசித்து பாருங்க. இப்ப நாம எப்படி இருக்கிறோமோ அப்படியே தான் அவன் இருந்திருக்கிறான். இல்லைன்னா இப்ப மாத்தி சொல்றேன், அவன் எப்படி இருந்தானோ அப்படித்தான் இப்ப நம்ம இருக்கிறோம். ஒரு பிரச்சனை வரும், உடனே ஆண்டவர் நோக்கி கதறுவான். கதறி முடிச்ச உடனே ஆண்டவர் மனம் இறங்குவார். கொஞ்ச நாள் ஒழுங்கா இருப்பான். திருப்பி என்ன பண்ணுவான் தெரியுமா? திருப்பி போயிடுவான். இந்த இப்ப நம்ம நம்ம இருக்கிறோமே அந்த மாதிரி. கொரோனா வரும்போது ஒரே ஆண்டவரை நோக்கி ஜெபம், உபவாசம், ஆன்லைன்ல இது, வாட்ஸ்அப்ல இது, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்ல, அதுல இதுல ஆண்டவரே சபையை திறங்கப்பா, திற திறந்துட்டாரு. என்ன பண்ணிய திருப்பி இப்ப என்ன பண்ணீங்க? பழைய கதையே தான் திருப்பி இப்ப நடக்குது. அதே தான். எத்தனையோ பேருக்கு எய்ட்ஸ் கூட சுகமா இருக்குது, கேன்சர் சுகமா இருக்குது. ஆனா கொரோனாவை பார்த்து சர்ச்சு மூடிக்கிச்சு. சர்ச்சு மூடிச்சுன்னா நான் கதவை சொல்லல, சர்ச்சு கதவுங்கிறது சாதாரணம், அது அரசாங்கம் சொல்லிச்சு, கீழ்ப்படிஞ்சு மூடணும். நம்ம கதவு மூடிக்கிச்சு, பயம், வீட்டை விட்டு வெளியவே வரல, யாரையும் வீட்டுக்குள்ள சேர்க்கவும் இல்லை. பாஸ்டர் சொல்றாரு, நான் உங்க வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணலாமா? வேணாம் பாஸ்டர், நீங்க போன்லயே பண்ணுங்க. ஏன்? உங்க வார்த்தைக்கு போன்லயே வல்லமை உண்டு. ஒரு வார்த்தை சொல்லும், நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரவான் அல்ல. ஏன்? உங்க மூலியமா கொரோனா வந்துருச்சுன்னா? ஒரு அப்பா கேட்டார் பையனை ஃபோன் பண்ணி, அப்பா உனக்கு பிள்ளை பிறந்திருக்கே பார்க்க வரலான் இருக்கு, உங்களுக்கு இருமல் இருக்குதா? இல்லப்பா. சளி இருக்குதா? இல்லப்பா. கடந்த பத்து நாள்ல ஜுரம் வந்திருக்குதா? அவர் கேட்டார், ஏப்பா நீ பையனா டாக்டரா? பேர பிள்ளை பிறந்திருக்குது, பேர பிள்ளைய பார்க்க போறதுக்கு பையனை கேட்கிறாரு, எப்பா நான் வரலான் இருக்கிறேன் இன்னைக்கு. பையன் திருப்பி அப்பாவை கேட்கறான், இன்னைக்கு உங்களுக்கு ஜுரம் வந்துச்சா பத்து நாள்ல, சளி பிடிச்சதா, இருமல் இருக்குதா? அப்பா அப்பா கேட்கறான், என்னப்பா டாக்டர் மாதிரி கேட்கற, நீ என்ன பையன் மாதிரியே இல்லையா? அவன் சொல்றான், இல்லப்பா உங்களுக்கு ஏதாவது வந்து பையனுக்கு வந்துட்டா அவ்வளோ விசுவாச குடும்பம், அவ்வளோ விசுவாச குடும்பம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.